ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ணா ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மார்ச் மாதத்திற்குண்டான மேஷராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் மேஷராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாயிருக்கணும், எந்த மாதிரியான அனுகூல பலன்கள் மேஷராசியினருக்கு கிடைக்கப்பெற போகிறது, இந்த மார்ச் மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க மேஷராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப அசுப பலன்கள் மேஷராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு மேஷ ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷம் அப்படின்னு சொன்னால் நெருப்பு ராசி அப்படின்னே சொல்லலாம். இந்த நெருப்பு ராசி அப்படின்னு வரும் பொழுது இந்த மேஷ ராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பலவிதமான சவால்களை எதிர்கொள்ள எப்பொழுதுமே மேஷ ராசியினர் தயாராகவே இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆங்கில வருடத்தின் மூன்றாவது மாதமான மார்ச் மாதத்தில் ஜோதிட கணிப்புகளின்படி மேஷ ராசிக்காரர்களுக்கு பல சந்தர்ப்பங்களில் அதிர்ஷ்டம் அடிக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் நீங்கள் மகிழ்ச்சியை அனுபவிக்கணும் அப்படின்னா நீங்கள் பல ஏற்றத்தாழ்வுகளை இந்த மார்ச் மாதத்தில் கடந்து சென்றாக வேண்டும் அப்படின்னு தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய கனவுகளை அடைய எப்பொழுதுமே நீங்கள் முன்னேற்றத்தை நோக்கி பயணித்து கொண்டே இருப்பீங்க. இந்த மாதமானது உங்களுடைய மனதையும் உடலையும் அலட்சியம் செய்யக்கூடாத வகையில் அமையப்படுகிறது. உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்ல காலம் இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு தொடர்பான பிரச்சனைகளை மேஷராசி அன்பர்கள் அனுபவிப்பாங்க. மேலும் வேலையில் அழுத்தம் காரணமாக உடல் சோர்வு, மனசோர்வு, முதுகுவலி, மன உளைச்சல் போன்றவற்றாலும் நீங்க பாதிக்கப்படலாம். உங்களுக்கு வரப்போகின்ற இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகவும் நல்ல காலம் கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிழல் கிரகங்களின் நிலை காரணமாக பார்த்தீங்கன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கலாம். அதிக வேலை சுமை காரணமாக உடல் சோர்வு, மனசோர்வு, தலைவலி, மன உளைச்சல் போன்றவற்றிற்கு வழிவகுக்கலாம். இது மேலும் உங்களுடைய உடல் நல சிக்கல்களை அதிகரிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையை நீங்கள் திட்டமிட்டு கவனமாக செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடல்நல பிரச்சனைகளை உடனடியாக கவனிக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. மேலும் குடும்ப உறுப்பினர்களினுடைய உடல்நிலை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கவலையை ஏற்படுத்துகிற வகையில் அமைஞ்சிருக்கும். அதனால உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் சரி, குடும்ப உறுப்பினர்களினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சரி, கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. மேஷ ராசியில் பிறந்த மாணவர்களுக்கு இந்த மார்ச் மாதமானது கலவையான பலன்களை தருங்க. மாதத்தினுடைய முதல் பகுதி பார்த்தீங்கன்னா கிரகங்களினுடைய நிலை நன்மை தராது அப்படின்னு கூட சொல்லலாம். பல தடைகளையும் சவால்களையும் கடந்து வெற்றியை நீங்க அடைய வேண்டியதாக இருக்குங்க. உங்களினுடைய கடின உழைப்பு மட்டுமே வெற்றியை தரும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து செயல்பட பாருங்க. மாதத்தினுடைய மத்தியம பகுதி அப்படின்னு வரும் பொழுது நீங்க சில சாதகமற்ற சூழ்நிலைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இது போன்ற சமயங்கள்ல நம்பிக்கையை இழக்கக்கூடாது. இந்த காலகட்டத்தில் படிப்பை புறக்கணிச்சிட்டு அர்த்தமற்ற பணிகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்வம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குங்க. இந்த கட்டத்தில் நீங்கள் பல விஷயங்களால் திசை திருப்பப்படுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மாதத்தினுடைய பகுதியானது உங்களுக்கு ஒரு சிறப்பான காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் மனம் தளர தேவை கிடையாது. இருந்தாலும் நீங்கள் கலவையான முடிவுகளை பெறுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் கிரகங்களினுடைய சஞ்சாரம் பார்த்தீங்க அப்படின்னா போட்டி தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு திருப்திகரமான சாதனை மற்றும் செழிப்பு யோகங்களை உருவாக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இலக்குகளில் கவனம் செலுத்த வேண்டியதும், குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கத்துடன் இணக்கமாக இருக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா போட்டி தேர்வுகளுக்கு தயாராகிறதுல நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை அப்படின்னு வரும் பொழுது சவாலானதாக இருக்குங்க. மாதத்தினுடைய ஆரம்பம் உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு எதிர்மாறாக இருக்கலாம். ஆனால் நம்பிக்கையை இழக்க வேண்டாம். மாதத்தினுடைய நடுப்பகுதியில இருந்து நீங்க கனவு காண்பது போல அனைத்துமே நடக்க ஆரம்பிக்குங்க. மேஷராசிக்காரர்கள் திருமண பந்தத்தில் ஈடுபடுவதற்கு ஏற்ற நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும் பொழுது நீங்க கொஞ்சம் விழிப்புடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஏன்னா உங்களுடைய காதல் குழப்பங்களால பாதிக்கப்படும். பொறுமையாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. காலம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அன்பை சோதிக்கிற வகையில் இருக்க பெறுங்க. இது உங்கள் பிணைப்பை இன்னும் பலப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் ஈகோ உங்களுடைய அன்பை வெல்ல விடாதீங்க. அதனால ஈகோவை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். காதல் வாழ்க்கையில சண்டைகள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்பு மாதத்தினுடைய பிற்பகுதியில் இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க கொஞ்சம் பொறுத்து போக வேண்டியதும் அனுசரித்து செல்ல வேண்டியதும் ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. ஆனால் மாதத்தினுடைய இறுதி பகுதி அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு சாதகமான பலன்களை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் தொழில் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சிறந்த அம்சமாக இந்த மார்ச் மாதம் இருக்கிறதுங்க. நீங்கள் சிறந்த தொழில் வாழ்க்கையை இந்த மார்ச் மாதத்தில் எதிர்பார்க்கலாம். மேலும் நீங்கள் சில சர்வதேச தொடர்புகளை உருவாக்குவீங்க. வேலை தொடர்பான வெளிநாட்டு சுற்றுப்பயணங்களுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. அதே சமயம் வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள் உங்களுடைய தொழில் வளர்ச்சியின் அடிப்படையில் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பாகவும் அமையப்பெறும். வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா முன்னேற்றகரமான மாதமாக அமையப்பெறுகிறதுங்க. இருப்பினும் மாதத்தினுடைய பிற்பகுதியில் இருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பலவிதமான தடைகளை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் பணியிடத்தில் மாத பிற்பகுதியில் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அதே சமயம் தொழில் வாழ்க்கையின் அடிப்படையில் சில விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போகாது. அதே மாதிரி யாரோ ஒருவர் தொந்தரவை உங்களுக்கு உருவாக்கி கொண்டே இருப்பாங்க. உங்களுடைய தொழிலையோ வியாபாரத்திலையோ சரி, யாரோ ஒருவர் உங்களுக்கு யாருன்னு தெரியாது, அப்படிப்பட்ட ஒரு முன்பின் தெரியாத நபரால் நீங்கள் உங்களுடைய தொழிலில் பலவிதமான தொந்தரவுகளை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எடுத்த உடனே யாரையும் நம்பிடாதீங்க. அதிலும் புதிதாக அறிமுகமானவர்கள், புதிய நட்புகள் போன்றவைகளை நீங்கள் நம்ப வேண்டாம். அதே மாதிரி பணியை பொறுத்த வரைக்கும் உங்களை பொய்யாக குற்றம் சாட்டுறதுல நீங்கள் அவமானத்தை எதிர்கொள்ள வேண்டியதாக அமைகிறதுங்க. யாராவது உங்கள் மேலே வீண் பழி சுமத்தலாம். பணியிடத்திலேயோ அல்லது உத்தியோகத்திலேயோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீண் பழி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் நிதியை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம், பணம் விஷயம் அப்படின்னு வரும் பொழுது ஒரு நிலையற்ற தன்மையை எதிர்கொள்ளலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதார விஷயங்கள்ல பலவிதமான சவால்களை சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. சில விஷயங்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டில் வராமலையும் போகலாம். இருந்தாலும் இது ஒரு குறுகிய காலத்திற்கு மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறமா நீங்க நிதி அம்சங்கள்ல நல்ல முன்னேற்றத்தை காண முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்க்கும் பொழுது உங்களுடைய பணம் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அதீத கவனத்துடன் செயல்பட பாருங்க. சில நேரங்களில் பணத்தை நீங்கள் இழக்கவும் நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பணம் விஷயத்தில் நீங்கள் கூடுமான வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. மாத பிற்பகுதியில் யாருக்குமே கடன் கொடுக்க வேண்டாம், யாரிடமிருந்தும் கடன் பெறவும் வேண்டாங்க. முக்கியமாக யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. பெரிய அளவில் முதலீடு செய்கிறதையோ அல்லது பெரிய அளவில் பணம் பரிவர்த்தனை செய்வதையோ தவிர்ப்பது மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். இருப்பினும் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் மேஷராசி அன்பர்களுக்கு இருக்க பெறுங்க. இருப்பினும் நீங்க பணத்தை தக்க வைத்துக் கொள்வது அப்படின்னு வரும்பொழுது அது கொஞ்சம் சவாலான விஷயமாக தான் இருக்கும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயின் உடல்நிலையை கவனிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. மாதத்தினுடைய ஆரம்பம் உங்களுடைய திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் உங்களுடைய திருமண வாழ்க்கையில உணர்ச்சிகரமான அழுத்தத்தை அது ஏற்படுத்தலாம். பரஸ்பர புரிதல் மற்றும் பொறுமை இல்லாம இருக்கிறது உங்களுடைய உறவுல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கவனமாக உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எதற்கெடுத்தாலும் கோபப்படுறதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் திருமண சண்டையில் இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா சிறிய பிரச்சனைகளுக்கு கூட அதிகம் கோபப்படுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுடைய குடும்பத்தாரின் ஆதரவை நீங்கள் பெறாமலும் போவதற்கான வாய்ப்பு இருக்கு உங்களுடைய கோபத்தின் விளைவின் காரணமாக. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் பொறுமையான அணுகுமுறை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. பொறுமையை இழக்கக்கூடிய பட்சத்தில், அதிகம் கோபப்படக்கூடிய பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆரோக்கியமான மன வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா அனைத்து விஷயத்திலையுமே சரிங்க, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. சின்ன விஷயத்தையும் பெரிதாக்க விடாதீங்க. அதே சமயம் பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள்ளே எழுது அப்படின்னா அது விவாதம், கருத்து வேறுபாடு அளவுக்கு கொண்டு செல்லாமல் பேசி தீர்த்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் படிப்படியாக சிறப்பாக மாற ஆரம்பிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய குடும்ப உறவுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுப்பீங்க. இது ஒரு இனிமையான நேரத்தை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குங்க. அதே நேரத்தில் திருமணமான தம்பதிகளுக்கு இடையிலான உறவு பலப்படும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. மாதத்தினுடைய நடுப்பகுதி வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களுடைய துணையின் உடல்நல பிரச்சனைகள் எழலாம். அவங்க உடல்நல பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். அப்படிங்கிறதுனால உங்கள் துணையின் உடல் நலத்தில் கொஞ்சம் அதீத அக்கறையுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் உங்களுடைய குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலம் ஒரு மகிழ்ச்சியாக அமையப்பெறுங்க. அவர்களினுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றமும் தெளிவாக தெரிந்தாலும் கலவையான பலன்களை அவர்கள் பெறுவாங்க. உங்களுடைய பிள்ளைகள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப நின்று சிறப்பாக செயல்பட தொடங்குவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது சில விஷயங்களில் நீங்கள் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் ஓரளவிற்கு முன்னேற்றம் மாத பிற்பகுதியில் எழ ஆரம்பிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு பார்த்தீங்கன்னா சாதகமான பலன்களை தருங்க.
புதிய ஆர்டர்கள் கிடைக்கப் பெறுவீங்க. பணியாளர்கள் மூலமா நன்மைகளும் உண்டாக பெறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்டையும் பெறுவாங்க. அதே சமயம் நிலுவைத் தொகையும் வந்து சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வும் கிடைக்க பெறலாம். இந்த மாதம் யாரையுமே எதிர்த்து கொள்ளாம அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நன்மையை தருங்க. வீண் மனக்கவலை, காரிய தாமதம் சிலருக்கு உண்டாகலாம். இருப்பினும் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. பணவரத்து மேஷராசி அன்பர்களுக்கு அதிகரிக்கும். இருப்பினும் பண விஷயத்துல யாருக்குமே ஜாமீன் கையெழுத்தோ கடன் கொடுக்கவோ வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அதே சமயம் உங்களின் வாக்கு வன்மை அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பாங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. புதிய நண்பர்களிடத்துல கூடுதல் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் இந்த மார்ச் மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அதனால கவனமாக இருப்பது நல்லது. பிள்ளைகளால திடீர் செலவுகளும் உங்களுக்கு ஏற்படுங்க. இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க மேஷராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் கோவிலுக்கு சென்று வருவது நல்ல பலன்களை தருங்க.